வண்டில கத்தி கொடி ஓட்டிட்டு இருக்காங்க ஆமா வண்டில கத்தி கொடி ஓட்டிட்டு வண்டி எடுத்தது ஓடிர பண்ண வேண்டிய ஆணி ஓட்டிட்டு இருக்கேன் சேன் எடுத்து பேட்டரி அவசர சமன்றது பேட்டா அங்க போனா கூட வண்டி ஓ வண்டியில நனை நாலு நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க எல்லாம் அதுக்குள்ள உட்கார்றாங்க நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க எல்லாம் கரண்ட் ஆப் பண்ணி மிதிச்சு கொண்டு இருக்காங்க அங்க ஏ ஆமா sterreichonders worked for those

ஆனா இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி தான் இருந்தாரு சிந்திப்போலாஜி